இந்நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் களக்காடு திருப்புகழ் திரு என் எஸ் மணியண்ணா அவர்கள் தனது உரையில் இந்நிகழ்வு சாதாரண நிகழ்வல்ல என்றும் இது ஒரு குரு வந்தன நிகழ்வு என தெரிவித்தார். இந்த பெருமை சத்யஜோதி சாஸ்தா சபா அனைத்து பக்தர்களுக்கு மட்டுமல்லாது குறிப்பாக சபா பக்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடும் நிகழ்விற்கு வித்திட்ட நமது சபா ஐயப்ப பக்தர் திரு ஆர் சுப்பிரமணியகுமார் அவர்களின் துணைவியார் திருமதி ஷியாமலா சுப்பிரமணியகுமார் அவர்களையே சாரும். மேலும் இந்நிகழ்வினை பெருமைப்படுத்திய களக்காடு திருப்புகழ் திரு என் எஸ் மணி அண்ணா அவர்களுக்கு சத்யஜோதி சாஸ்தா சபா அனைத்து ஐயப்ப பக்தர்களின் குடும்ப உறுப்பினர்களின் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பஜனை புத்தக வெளியீடு மற்றும் பெரியோர்களிடம் ஆசி பெறுதல்.
இப்போ நான் இதை பிரித்து எல்லாருக்கும் கொடுக்குறேன். ஒரு ஆசிரம்.
நமது சபா ஐயப்ப பஜனை பாடல்களின் புத்தகத்தின் முதல் பிரதியை இந்நிகழ்விற்கு தலைமையேற்றுள்ள களக்காடு திருப்புகழ் திரு என் எஸ் மணியண்ணா அவர்கள் நமது சபா குருசாமி ஆ சேகர் அவர்களுக்கும் அடுத்த பிரதியை குருசாமியின் துணைவியாருக்கும் வழங்குவார்கள்.
தூணிலே துரும்பிலே உள்ளதாறு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாறு? தூணிலே துரும்பிலே உள்ளதாறு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாறு? தந்தனாறு தந்தனாறு அள்ளி தந்ததாறு அது யாரு? தந்தனாறு தந்தனாறு அள்ளி தந்ததாறு அது யாரு? தந்தனாறு தந்தனாறு தெளிவை தந்ததாறு அது யாரு?
சுப்பிரமணிய குமாருக்கும் மற்றும் சிவமணி அவர்களுக்கும் வழங்குவார்கள்.
தந்தனாறு தந்தனாறு தெளிவை தந்ததாறு அது யாரு? காந்த மலையில் ஜோதியான கந்தன் தம்பி சுவாமி.
அடுத்து திரு ஆர் சுப்பிரமணியகுமார் தம்பதியினர் குருசாமி அவர்களுக்கு ஆசி பெறுவார்கள்.
மலையில் ஜோதியான கந்தன் தம்பி சுவாமி, கானகத்தில் வாசனான ஈசன் பாலன் சுவாமி. தூணிலே துரும்பிலே உள்ளதாறு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாறு? தூணிலே துரும்பிலே உள்ளதாறு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாறு?
வீடு வாசல் யாவும் தந்து வாழ வைப்பதாரு? அது யாரு? காடு வயல் தந்து நம்மை கவலை தீர்ப்பதாரு? அது யாரு? மேடு பள்ளம் வந்த போது கை கொடுப்பதாரு? அது யாரு? பாடுபட்ட நேரம் வந்து பலன் கொடுப்பதாரு? அது யாரு? அண்டினோரை ஆதரிக்கும் ஐயன் தானே சுவாமி, தாயின் நோயை தீர்த்து வச்ச தங்க மகன் சுவாமி. தூணிலே துரும்பிலே உள்ளதாரு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாரு?
அடுத்து திரு சிவமணி தம்பதி சமேதராக வந்து பெரியோர்களிடம் ஆசி பெறுவார்.
தாயுமாகி தந்தையாகி அன்பு செய்வதாரு? அது யாரு? காயுமாகி கனியுமாகி பசியை தீர்ப்பதாரு? அது யாரு? அருளுமாக பொருளுமாக ஆதரிச்சதாரு? அது யாரு? பணமுமாக தனமுமாக நிறைஞ்சு நின்றதாரு? அது யாரு?
களக்காடு திரு என் எஸ் மணியா அவர்களிடம் புத்தகத்தினை பெற்று அவருக்கும் குருசாமி அவர்களுக்கும் ஆசீர்வதித்து செல்லுமாறு அழைப்புவாதாக கேட்டுக்கொள்கிறேன். முதலில் கல்யாண் குடும்பத்தினர்.
சரணகோஷ பிரியனான மணிகண்டன் தான் சுவாமி, சபரிமலையில் வாசனான கம்பளத்தான் சுவாமி. தூணிலே துரும்பிலே உள்ளதாரு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாரு? சங்கடங்கள் சஞ்சலங்கள் தீர்த்து வைப்பதாரு? அது யாரு?
அடுத்து சுவாமிநாதன் மாமா தம்பதி சமேதராக.
தாகமுனா வேகமாக தண்ணி தருவதாரு? அது யாரு? படகுமாகி துடுப்புமாகி கரையில் சேர்ப்பதாரு? அது யாரு? சதையுமாகி எலும்புமாகி கூட நிற்பதாரு? அது யாரு?
அடுத்து ஸ்ரீ சரவணகுமார் குடும்பத்து தம்பதி சமேதராக வந்து ஆசீர்வாதம் கேட்டுக்கொள்கிறேன்.
ஊமை கருள் புரிந்த அந்த உமையின் மைந்தன் சுவாமி, குருடனுக்கு பார்வை தந்த குமரன் குரு சுவாமி. தூணிலே துரும்பிலே உள்ளதாறு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாறு? தூணிலே துரும்பிலே உள்ளதாறு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாறு? சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமி அப்பா ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்பா, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கேட்டவர்க்கு கேட்டவாறு வாரி தருவதாறு? அது யாரு? கெட்டவர்க்கு நீதி காட்டி தெளிவை தருவதாறு? அது யாரு?
அடுத்து அன்புடன் நாம் அழைக்கும் குழந்தை சீனு அவர்கள் குருசாமி மற்றும் அண்ணன் அண்ணா அவர்களிடம் ஆசி பெறுவார்கள்.
அச்சமுள்ள மாந்தருக்கு அச்சம் தீர்ப்பதாறு அது யாரு? ஊக்கமில்லா மாந்தருக்கு ஊக்கம் தருவதாறு அது யாரு? பந்தளத்தில் வந்துதித்த பம்பை மாட சுவாமி.
அடுத்து பாலசுப்ரமணியன் என்கின்ற பாலு அவர்கள் தம்பதி சமயமாக வந்து பெரியவர்களுக்கு ஆசி பெற்று புத்தகத்தை பெற்றுக் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பாவம் போக்கி காக்கும் தெய்வன் வாவூர் தோழன் சாமி. பாவம் போக்கி காக்கும் தெய்வன் வாவூர் தோழன் சாமி. தூணிலே துரும்பிலே உள்ளதாறு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாறு? தூணிலே துரும்பிலே உள்ளதாறு யாரு? வேரிலே விதையிலே மூலமானதாறு? பந்தளத்து ராமரிங்கு பவனி வரார் பாரு. வில்லெடுத்து அம்பெடுத்து புலிமேல் வரார் பாரு.
அடுத்ததாக சிங்கமான திகழும் திரு வி டி பாஸ்கர் அவர்கள் பெரியவர்களிடம் ஆசி பெற்று புத்தகத்தினை பெறுவார்கள்.
மாலையிட்டு மண்டியிட்டு கன்னி மாறே சுவாமி, பேட்டை துள்ளி போட்டு வந்த சுவாமி மாறே பாரு. பச்சை கண்ணு வாங்கிடாம நீயும் நல்லா பாரு. காந்த மலையில் ஜோதியாக காட்சி தரார் பாரு. சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் ஐயப்பா.
திரு வடிவே எஸ்கார்புடன் வந்து அவரது துணைவியருடன் வந்து கலந்து கொண்டு புத்தகத்தை புத்தகத்தினை பெற்று ஆசி பெறுவார்கள்.
சுவாமி பாதம் சரணமென்றால் சஞ்சலங்கள் தீரும். ஐயன் பாதம் சரணடைந்தால் ஆனந்தமே பாரும். சுவாமி பாதம் சரணமென்றால் சஞ்சலங்கள் தீரும். ஐயன் பாதம் சரணடைந்தால் ஆனந்தமே பாரும். ஐயனின் மலர்முகம் கண்டிடவே சபரிமலைக்கு வாரும். நெய்யபிஷேகம் கண்டுவிட்டாலோ நிம்மதியும் சேரும்.
அடுத்து திரு எஸ் கண்ணன் தனது குழந்தையுடன் வந்து பெரியவர்களிடம் ஆசி பெற்று புத்தகத்தினை பெறுவார்கள்.
சபரிமலை சன்னதியில் சரணகோஷம் ஒலித்து நிற்கும். சரணகோஷம் கேட்டுவிட்டால் சாஸ்தாவின் மனம் குளிரும். சபரிமலை சன்னதியில் சரணகோஷம் ஒலித்து நிற்கும். சரணகோஷம் கேட்டுவிட்டால் சாஸ்தாவின் மனம் குளிரும். அபயம் தரும் திருக்கரங்கள் அன்னை போல அணைத்து விடும்.
அபயம் தரும் திருக்கரங்கள் அன்னை போல அணைத்து விடும். அரன்மகனின் கருணை விழிகள் அன்பு மழை பொழிந்து விடும். சுவாமி பாதம் சரணம் என்றால் சஞ்சலங்கள் தீரும்.
என்று அன்புடன் அழைக்கப்படும் திரு ஜெயக்குமார் அவர்கள் புத்தகத்தை பெற்றுக்கொண்டு பெரியவரிடம் ஆசி பெறுவார்கள்.
பதினெண் படி கடந்தவுடன் பவவினைகள் பறந்துவிடும். பகவானின் தரிசனத்தால் பரவசமே உண்டாகும். பதினெண் படி கடந்தவுடன் பவவினைகள் பறந்துவிடும். பகவானின் தரிசனத்தால் பரவசமே உண்டாகும். ஐயன் அகமெல்லாம் குளிர்ந்து விட்டால் நல்வாழ்வு பிறந்துவிடும். அகமெல்லாம் குளிர்ந்து விட்டால் நல்வாழ்வு பிறந்துவிடும். ஹரிஹரனின் நாமம் என்றும் துணையாக வந்து நிற்கும். சுவாமி பாதம் சரணம் என்றால் சஞ்சலங்கள் தீரும். ஐயன் பாதம் சரணடைந்தால் ஆனந்தமே பாரும். சுவாமி பாதம் சரணம் என்றால் சஞ்சலங்கள் தீரும்.
அடுத்ததாக வந்து புத்தகத்தை பெற்றுக்கொண்டு ஆசி பெற கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. ஐயப்பா என்றாலே போதும் சுவாமி, ஐயப்பா என்றாலே போதும், மெய்சிலிர்க்கும் மலையலையாய் சந்தோஷம் மேவும், ஆனந்த மழை தூவும். ஐயப்பா என்றாலே போதும் சுவாமி, ஐயப்பா என்றாலே போதும், மெய்சிலிர்க்கும் மலையலையாய் சந்தோஷம் மேவும், ஆனந்த மழை தூவும். ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
பெரியவரிடம் புத்தகத்தை பெற்றுக்கொண்டு ஆசி பெறுவார்.
ஆரியங்காவில் அவனின் காவல், வாவூர தோழருடன் வேட்டைக்கு போதல். ஆரியங்காவில் அவனின் காவல், வாபூர தோழருடன் வேட்டைக்கு போதல். எருமேலி பாதையிலே சுவாமி சிந்தக்கத்தோம், சுவாமி திந்தக்கத்தோம் தோம் ஐயப்ப திந்தக்கத்தோம், சுவாமி திந்தக்கத்தோம் தோம் ஐயப்ப திந்தக்கத்தோம். எருமேலி பாதையிலே சுவாமி திந்தக்கத்தோம்.
இந்த இனிய விழாவினை ஒரு பக்கம் படமெடுத்துக் கொண்டிருக்கும் திரு டி ஜே பாலா அவர்கள் புத்தகத்தை பெற்றுக்கொண்டு பெரியவரிடம் ஆசி பெறுவார்.
அலசா நதியினிலே அழுக்கை நீக்கிவிட்டோம், அலசா நதியினிலே அழுக்கை நீக்கிவிட்டோம். ஐயப்பா என்றாலே போதும் மெய்சிலிர்க்கும் மலையலையாய் சந்தோஷம் மேவும், ஆனந்த மழை தூவும் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
அடுத்து திரு வெங்கட்ராமன் பெரியவரிடம் ஆசி பெற்று புத்தகத்தை பெறுவார்.
கல்லிடும் குன்று மேறி கல்லை போட்டு விட்டோம், பூத கணங்களுக்கு பூஜை செய்து விட்டோம். கல்லிடும் குன்று மேறி கல்லை போட்டு விட்டோம், பூத கணங்களுக்கு பூஜை செய்து விட்டோம். கரிமலையில் பொறி தூவி சரணம் பாடி நின்றோம். சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. கரிமலையில் பொறி தூவி சரணம் பாடி நின்றோம்.
அமெரிக்காவில் இருக்கும் திரு பிரசாத் அவர்களின் தாயார் புத்தகத்தை பெற்றுக்கொண்டு பெரியவரிடம் ஆசி பெறுவார்.
பம்பையில் நீராடி சபரி வந்து விட்டோம், பம்பையில் நீராடி சபரி வந்து விட்டோம். ஐயப்பா என்றாலே போதும் மெய்சிலிருக்கும் மலையலையாய் சந்தோஷம் மேவும், ஆனந்த மழை தூவும் ஐயப்பா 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 ஐயப்பா.
அடுத்ததாக பெங்களூரில் வசிக்கும் ஹர்ஷ் குஷி உடைய தாத்தா பாட்டி ராமமூர்த்தி கீதா வந்து பெற்றுக்கொள்ளவும்.
கன்னிமூல கணபதி பகவானே சரணம், கன்னிமூல கணபதி பகவானே சரணம். கந்தனே சிங்கார வேலனே சரணம், அன்னை மாளிகை புறத்தம்ம தேவியே சரணம். ஹரிஹர சுதன் ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா. மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம், மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம்.
அடுத்து திரு எஸ் கார்த்திகேயன் என்னும் கார்த்திக் தாய் தந்தையருடன் வந்து புத்தகத்தினை பெற்றுக்கொண்டு பெரியோர்களிடம் ஆசி பெறுவார்கள்.
மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம், கோமகன் குடி கொண்ட குறை தீர்க்கும் சந்நிதானம், பூமகள் மைந்தனின் புண்ணிய சந்நிதானம், மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம். பதினெட்டு படி மீது விளங்கிடும் சந்நிதானம், ஆ
வெங்கடேஷ் குருசாமியின் கோபிரதர் வெங்கடேஷ் அவர்கள் குடும்பத்துடன் வந்து புத்தகத்தை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதம்.
பதினெட்டு படி மீது விளங்கிடும் சந்நிதானம், விதியையும் மாற்றி வைக்கும் வீரனின் சந்நிதானம், கவலையை போக்கிடும் கணபதி சந்நிதானம், கவலையை போக்கிடும் கணபதி சந்நிதானம், அவனியெல்லாம் காக்கும் ஐயப்பன் சந்நிதானம், மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம், நாகரின் சந்நிதானம், வாபூரனின் சந்நிதானம், நாகரின் சந்நிதானம், வாபூரனின் சந்நிதானம்.
அடுத்து இந்த இனிய ஆன்மீக நிகழ்ச்சி நடைபெறுவது குறித்து யாம் தெரிவித்திருந்த நிலையில் இதில் விருப்பமுடன் கலந்து கொண்டுள்ள யாம் பணிபுரிந்த தமிழ்நாடு அரசுத்துறையின் முன்னாள் துணை ஆட்சியரும் எனது உடன்பிறவா சகோதரருமான திரு பி சீனிவாசராகவன் அவர்களுக்கு எனது முதற்கண் மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொண்டு அவரை பெரியோர்களிடம் ஆசி பெற்று பஜனை பாடல் புத்தகத்தினை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறேன்.
நாளெல்லாம் நமை என்றும் கட்டி காக்கும் சந்நிதானம், நாளெல்லாம் நமை என்றும் கட்டி காக்கும் சந்நிதானம், மாளிகை பூர தம்மனின் மனங்கவர் சந்நிதானம், மாளிகை பூர தம்மனின் மனங்கவர் சந்நிதானம், நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சந்நிதானம், நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சந்நிதானம்.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடுக்கு படுபாடுபட்ட பதினைந்து நாளாக தூங்காமல் எல்லாரையும் தொந்தரவு பண்ணி இந்த ப்ரோக்ராம் நடத்தி எல்லாத்தோடையும் முக்கியம் எங்கள் குருசாமியை கன்வின்ஸ் பண்ணி இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ண பிரபாகரன் ஃபேமிலி இந்த பெற்றத்தை பெற்றுக்கொண்டு பெரியவரிடம் ஆசி பெறவும்.
மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம், மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம், சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம், சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம், சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம்.
அடுத்து இந்நிகழ்வினை எனது அன்பு கட்டளைக்கு இணைந்து படமாக்கி கொண்டிருக்கின்றவரும் நமது தங்க குருசாமி தம்பதியினர் தவமிருந்து பெற்ற அருமை புதல்வன் ஸ்ரீராம் என்கின்ற திரு எஸ் சங்கர நாராயணன், திரு என் எஸ் மணியண்ணா அவர்களிடமிருந்து ஐயப்ப பஜனை பாடல் புத்தகத்தினை பெற்றுக்கொண்டு பெரியோர்களிடம் ஆசி பெற அன்புடன் அழைக்கிறேன்.
ராஜாதிராஜன் அந்த ஞான ஜோதிவாசன் பதினெட்டு படியே கதி, படியே கதி. தேவாதி தேவன் அவன் தேவர்க்கெல்லாம் ஈசன் பாதங்கள் சரணாகதி சரணாகதி. சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா. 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 சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.